ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாமிக்கு பிராமி அலங்காரம் பண்ண போகிறோங்க. பிராமி அலங்காரம் அதாவது பிராமிக்கு நாலு தலை இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரண்ட்டில் மூணு தலை காமிச்சா போதும், பின்னாடி ஒரு தலை அது காமிக்கணும்னு நம்மளுக்கு வியூவில் வராது. ஸோ நம்ம வெ வெறும் ஒரு மூணு தலை மட்டும் செஞ்சால் போதும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் எப்படி பிராமியை செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு களிமண்ணால் ஃபேஸ் ரெண்டு ஃபேஸ் சாமி பக்கத்துலேயே நம்ம யூஸ் பண்ணி ஃபேஸை கொண்டு வரணும். அப்போ கொண்டு வந்தால் தான் நம்மளால் நெக்ஸ்ட்டு அந்த க்ளே மேலே நம்மளால் சந்தனத்தை அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த ரெண்டு முகமும் கொண்டு வந்துட்டு இப்போ அதுக்கு மேலே சந்தனத்தை நம்ம அப்ளை பண்ண போகிறோங்க. இதில் எப்படி இந்த வீடியோவில் காட்டுறோமோ இது கொஞ்சம் லிட்டில் பிட் டஃப் தான். ஸோ இதை வீடியோவில் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொறுமையாக செஞ்சீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். கொஞ்சம் வியர்டாக காட்டும் உங்களுக்கு. அலங்காரத்தில் இப்படி ஒரு அலங்காரத்தை பார்த்தது இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த அலங்காரம் மேக்ஸிமம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் பண்ணவும் மாட்டாங்க. இது கொஞ்சம் டஃப்ன்ட்டு. பட் இது சிம்பிள் வே தான். நீங்கள் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான லுக் காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அம்மனுக்கு அழகாக ஃபஸ்ட்டு சந்தனம் அப்ளை பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் பேப்பர் ஒட்டியாச்சு, அழகாக பெயிண்ட்லாம் அடித்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அழகான ஒரு அவுட்புட்டு நம்மளுக்கு கிடச்சிச்சு. இப்போ எல்லா வீடியோ நீங்கள் பா இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணுற வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணும், எப்படியெல்லாம் ஸ்டெப்ஸ் கொண்டு வரணும், எப்படியெல்லாம் பெயிண்டிங் பண்ணணும், எப்படியெல்லாம் சந்தனம் அப்ளை பண்ணணும் இப்படின்ற எல்லா டிப்ஸையும் நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம பேசிக்காக எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்தாச்சு. என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுறோம், எப்படி சந்தனம் யூஸ் பண்ணுறோம், எந்த பதத்தில் இருக்கணுன்றத எல்லாத்தையும் நம்ம முன்கூட்டியே சொல்லியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எதுக்குன்னா எல்லாருமே ஈஸியாக எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்றது தாங்க மெயின் கண்டென்ட்டு. இந்த நம்ம அப்லோட் பண்ணுற ஃபஸ்ட்லேருந்து அந்த மொத்த வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஈஸியாக அலங்காரம் பண்ணலாம், நம்மளால அலங்காரம் பண்ண முடியுமா அப்படின்ற உங்களுக்கு அந்த டவுட்டே வேணாம். சிம்பிள் தாங்க, அலங்காரம் பண்ணுறது ஈஸி தான். நம்ம கொடுக்குற அந்த ஒரு ஒரு ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு அழகான ஒரு அவுட்புட்டு கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பெல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம ஃபைனலாக வீடியோவோட அவுட்புட் வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இப்படி அலங்காரம் அழகாக பண்ணியிருக்கோமோ இதே ப்ரொசீஜரில் எப்பவும் போல் புடவை கட்டிட்டு அம்மனுக்கு சா ஃபேஸ் அழகாக ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு பெயிண்டிங் பண்ணிவிட்டு பூவெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இதேமாதிரி நீங்களும் கொஞ்சம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்தோடனே அது வராது தான், போக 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 கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு பழகிடுச்சுன்னா இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம பெல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.